Welcome to our channel. So இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து முடித்த பசங்களுக்கு எப்படி அட்மிஷன் போட போகிறது, எப்படி வந்து அப்ளிகேஷன் போடுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளிகேஷன் போடுறது அப்படின்றத அந்த வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அதுக்கான வெப்சைட்டு. ஸோ tngasa அப்படின்றது அந்த வெப்சைட்டோட நேம். ஸோ இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. எப்படிலாம் அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கான உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன லிங்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா click here for new U G registration அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இப்போ தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க காலேஜ் அட்மிஷனுக்கு அப்படின்னா இங்கே நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். ஸோ யூஜினா உங்களுக்கு வந்து அந்த கிராஜுவேஷனுக்கு தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களை ரெஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணணும், பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து special reservation information, scholarship information, school of study information, academic information, preview details, அப்புறம் வந்து சாய்ஸ் ஃபில்லிங், கம்ப்ளீட் பேமெண்ட், அதுக்கப்புறம் டவுன்லோட் அப்ளிகேஷன், அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர், மெயில் ஐடி இதை வச்சு நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். கட்டினதுக்கப்புறமா உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான ப்ரொசீஜர் இது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து இவங்க வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தமிழில் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து புக்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து காலேஜோட லிஸ்ட்டு, ஸோ அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் காலேஜோட லிஸ்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வெப்சைட்டோட லிங்க் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி இங்கே சைடில் இருக்கிற டீட்டெயில்ஸில் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த புக்லெட் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காலேஜோட நேமு, சாரி காலேஜோட கோடு இருக்கும். ஸோ இதில் வந்து அவங்க என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா காலேஜோட கோடும் கோர்ஸ் கோடும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரி கோர்ஸ் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான கோர்ஸ் கோடும் அதுக்கான அவைலபிள் காலேஜ் கோடு இருக்கு இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த புக்லெட்டில் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தமிழில் உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது ஒரு தடவை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனில் இந்த மாதிரி தான் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ அதுக்குள்ள தேவையானதெல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரவரிசை பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமாக உங்களுக்கு வந்து வெளியிடுறதா மென்ஷன் பண்ணியிருந்துருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தமிழ் தரவரிசை பட்டியல். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் மார்க்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிஏ தமிழ், அப்புறம் தமிழ் இலக்கியம், அப்புறம் வந்து பிலிட், ஸோ இந்த மாதிரி டிகிரிஸ்க்காக இப்படி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் தரவரிசை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிஏ இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பொது தரவரிசை பட்டியல். ஸோ இதில் வந்து மீதி உள்ள நாலு பாடங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, B A, B S C, B Com, B B A, B C A, B S W. So இந்த மாதிரி உங்களுக்கு டிகிரி இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கான தரவரிசை பட்டியல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த காலேஜ், எந்த கோர்ஸு, ஸோ இதெல்லாம் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் வந்து லாகின் பண்ணணும், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உங்களுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் தேவை. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட மெயில் ஐடி தேவை. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனை அவங்களே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரரின் பெயர் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ இங்கே வந்து உங்களோட பேர் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மொபைல் நம்பர், அப்புறம் இமெயில் ஐடி. ஸோ திருப்பி அந்த இமெயில் ஐடி நீங்கள் வந்து கொடுக்கணும். உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்துடணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாஸ்வேர்டு வந்து நீங்களே வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சேவ் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட்டில் வந்து என்ன மாதிரி உங்களோட நேம் இருக்கோ அது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ்லாம் இல்லாமல் அப்படியே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ அதை வந்து முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸில் வந்து இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நீங்கள் செக் பண்ணாலே உங்களுக்கு வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெசேஜ் வரும்னு சொல்லியிருந்தாங்களே ஸ்மார்ட் ஃபோனில். ஸோ அது வந்து one time registration, one time password. So அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து வரும். ஸோ அதை என்டர் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணது வந்து யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் தான் இதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட பேரண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்பாவோட பேர், அம்மாவோட பேர், அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஸோ அதுக்கப்புறம் எந்த ஜெண்டர், உங்களோட மதர் டங்க் என்ன, உங்களோட அட்ரஸ் என்ன. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸு. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறமா தான் மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கேட்பாங்க. ஸோ இதில் வந்து அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து கேட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயில்டாக வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேன் இல்லைன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புள்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் ஏதாச்சும் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் கோட்டா இது மாதிரி எது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அது அந்த மாதிரி உங்களுக்கு இது எல்லாமே வந்து இதில் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்காலர்ஷிப் நிறைய பேத்துக்கு தேவைப்படும் இல்லையா, ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா அவங்க வந்து இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கலாம் ஸ்காலர்ஷிப்காக அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது school of study information. So நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் படிச்சிருக்கிறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணணும்.
அதுக்கடுத்து வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அப்படின்றது வந்து டீட்டெயில்டாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ என்ன குரூப் அந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் அதில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் படித்ததான இன்ஃபர்மேஷன். ஃபஸ்ட்டு உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், அடுத்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் காட்டும் இல்லையா? ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து என்ன காலேஜ் கோடு, என்ன கோர்ஸ் வந்து எடுக்க போகிறீங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு ஒரு புக்லெட் காமிச்சேன் இல்லையா? ஸோ இந்த புக்லெட்டில் உங்களுக்கு வந்து அந்த கோர்ஸ் கோடு, அப்புறம் வந்து காலேஜ் கோடெலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை பார்த்து நீங்கள் வந்து இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். காலேஜோட கோடு, காலேஜோட நேமு, ஸோ இதெல்லாம் காலேஜோட நேம்லாம் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு வந்து சைடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்லூரிகளின் பட்டியல் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் மாவட்ட வாரியான கல்லூரிகள் இருக்குது. ஸோ இது ரெண்டுலேயும் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் காலேஜ் இருக்குங்களா, அந்த நேம்ஸ்லாம் இதில் வந்து வரும். ஸோ இந்த நேம் பார்த்து நீங்கள் வந்து இந்த காலேஜ் நேம் இருக்கு இல்லைங்களா, ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் வந்து college name, college code, so அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேண்டியது வரும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காலேஜ் கோடு கொடுத்தாங்கன்னா அந்த காலேஜ், அப்புறம் அந்த கோர்ஸ் கோடு, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நீங்களும் கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து எந்த கோர்ஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து சேவ் பண்ணணும். சேவ் பண்ணிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கொடுத்துட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்ற அமௌண்ட் வந்து உங்களோட கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கோர்ஸ் செலக்ட் பண்ணுறது, காலேஜ் செலக்ட் பண்ணுறது, ஸோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்களோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So click here to upload certificates இருக்கு இல்லைங்களா? ஸோ இது கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கேட்டிருக்காங்கன்னு இதில் வந்து பார்த்துக்கோங்க. So tenth mark sheet, twelfth mark sheet, so அதுக்கப்புறம் வந்து டிசி, அப்புறம் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸு, ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது அடிஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ அப்ளிகேஷன் வந்து ஃபைனலாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம். அதுக்கடுத்து வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்காலர்ஷிப் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் ஆஃப் ஸ்டடீஸ், ஸோ நீங்கள் எங்கே படிச்சீங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன், ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த காலேஜ் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன், ஸோ இது எல்லாமே வந்து காட்டும். அதுக்கடுத்து இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கணும். ஸோ இவ்வளோதாங்க. உங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு கலை மற்றும் கல்வி அறிவியல் கல்லூரிகளில் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து இவ்வளோ தான். ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்களே அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷனை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிடலாம். ஸோ எங்கே போகணும் அப்படின்னா இந்த T N A G A S A T N G A S A dot in அப்படின்ற இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு இங்கே click here for new U G registration இருக்குங்களா, ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வச்சு நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டதுக்கப்புறமா நீங்கள் எந்த காலேஜ், எந்த கோர்ஸு இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும்.
ஸோ இவ்வளோ தான். யாராச்சும் டுவெல்த்து முடிச்சவங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.